இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் முப்பத்தி நான்கு. இந்த ஒரு திருப்பாடல் என்பது தாவீது அரசர் இயற்றிய ஒரு பாடலாகவும் இது ஒரு நன்றி பாடலாகவும் நமக்கு கூறப்படுகின்றது. இந்த ஒரு திருப்பாடலுடைய பின்னணி என்னவென்றால், ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் நாம் இதனை பற்றி பார்ப்போம். தாவீது அரசர் சவுலை கண்டு அஞ்சி நடுங்கியவராய் பிலிஸ்தியரிடம் தஞ்சம் புக செல்கின்றார். அப்படி அவர் செல்கின்ற அந்த ஊர் தான் காத் என்கின்ற அந்த ஒரு ஊர். அந்த காத் என்கின்ற அந்த ஊரிலே அபிமெலேக்கிற்கு முன்பாக சென்று பித்து பிடித்தவரை போல இவர் நடிக்கின்றார். இதனை பார்த்த அபிமெலேக்கு அவருக்கு ஆதரவை கொடுக்கின்றார். இப்படியாக சவுலினுடைய கையிலிருந்து ஆண்டவருடைய கைவன்மையால் எனக்கு பிலிஸ்தியரின் கைகளில் எனக்கு ஆதரவு கிடைத்ததை எண்ணி தாவீது அரசர் பாடிய ஒரு நன்றியின் பாடலாக தான் இந்த ஒரு திருப்பாடல் அமையப்பெற்றதாக விவிலிய அறிஞர்கள் நமக்கு கூறுகின்றார்கள். இந்த ஒரு திருப்பாடலை நாம் பார்க்கின்ற போது ஆண்டவரை புகழக்கூடிய ஒரு பகுதியாகவும் அவருடைய பராமரிப்பை நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு பகுதியாகவும் நிலை வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாகவும் நமக்கு இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு படம் பிடித்து காட்டுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த ஒரு திருப்பாடலும் அக்ரோஸ்டிக் திருப்பாடல்களாக தான் இருக்கின்றது. இதனை தமிழில் அலங்கார திருப்பாடல்கள் என்றும் நாம் கூறலாம். எபிரேய மொழியில் இருக்கக்கூடிய அந்த வாக்கியங்களில் அந்த எழுத்துக்களை முதன்மையாக வைத்து ஒவ்வொரு வசனமும் அந்தந்த எழுத்துக்கள் மூலமாக ஆரம்பிக்கப்படக்கூடிய ஒரு திருப்பாடலாக இது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது எதற்காக இப்படி அமைக்கிறார்கள் என்றால், நாம் எளிதாக புரிந்து கொள்ளவும் எளிதாக மனப்பாடம் செய்யவும் இந்த ஒரு வகை நமக்கு உதவுவதாக இருக்கின்றது. அப்படியாக அனைவராலும் கவரப்படுகின்ற, அனைவராலும் எளிதாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு திருப்பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் இருக்கின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஒரு திருப்பாடலில் முதல் பகுதியில் நாம் ஆண்டவருடைய அந்த ஒரு மேன்மையை குறித்து தாவீது அரசர் புகழ்ச்சி பாடல் பாடுவதும் நன்றி செலுத்துவதும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆண்டவருடைய நலன்களை எண்ணி எப்பொழுதும் என்னுடைய நாவில் அவருடைய புகழ்ச்சி இருக்கும் என்று சொல்லி தாவீது அரசர் சொல்வதன் மூலமாக எப்பொழுதுமே நாம் ஆண்டவரை புகழ வேண்டும், அவருக்கு நம்முடைய நன்றிகளை கொடுக்க வேண்டும், அவர் செய்கின்ற யாவற்றிற்காகவும் அவருக்கு நம்முடைய நன்றிகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூறுகின்றார்.
அப்படி அவருடைய நன்றிகளை நான் பாடுகின்ற போது அதனை எல்லோரும் கேட்கின்றனர், எளியோர்கள் கேட்கின்றனர் என்று சொல்லி சொல்வதன் மூலமாக அந்த ஆண்டவருடைய நன்றியை நான் ஆண்டவருக்கு மட்டும் கொடுக்கவில்லை, மாறாக அனைவரும் கேட்க அனைவரோடும் சேர்ந்து நான் ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றேன் என்று சொல்லி இந்த ஒரு திருப்பாடலுடைய முதல் பகுதியை நம்மால் பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக பதினாறிலிருந்து பதினெட்டு வரை இருக்கக்கூடிய இறைவசனங்களில் நாம் பார்க்கின்ற போது ஆண்டவருடைய பராமரிப்பை பற்றி திருப்பாடலாசிரியர் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். தீமை செய்வோருக்கு எதிராக ஆண்டவர் நிச்சயம் பழி தீர்ப்பார் என்றும், நீதிமான்களை அவருடைய மன்றாட்டுகளுக்கு எப்பொழுதும் செவி கொடுப்பார் என்றும் திருப்பாடலாசிரியர் நமக்கு கூறுகின்றார். இதன் மூலமாக நாம் நன்மைகள் செய்கின்ற போதும் நேர்மையானவற்றை செய்கின்ற போதும் ஆண்டவர் நமக்கு துணை நிற்பார் என்றும், நாம் அந்த நேர்மையான விஷயங்களிலிருந்து தவறி போகின்ற போது ஆண்டவர் நம்மை நிச்சயம் தண்டிப்பார் என்றும் நமக்கு தெளிவாய் எடுத்து கூறுகின்றார். மேலும் இந்த ஒரு திருப்பாடல் மூலமாக உடைந்த உள்ளத்தாருக்கும் நைந்த நெஞ்சத்தாருக்கும் ஆண்டவர் மிக அருகில் நின்று அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பார் என்றும் சொல்வதன் மூலமாக ஒதுங்கிய மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு ஆண்டவருடைய ஆதரவும் அவருடைய பராமரிப்பும் என்றும் உள்ளது என்பதனை இந்த திருப்பாடல் மூலமாக தாவீது அரசர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். நாம் நேர்மையான அவருக்கு உகந்த மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் நம்முடைய மனங்களிலும் அவருக்கு விருப்பமானவற்றை செய்கின்ற போதுதான் நாம் அவருக்கு உகந்த ஒரு மக்களினமாக இருக்க முடியும். மீண்டுமாக இருபத்தி இரண்டாவது இறைவசனத்தில் நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் நமக்கு நிலை வாழ்வை கொடுக்கக்கூடியவராய் தம்முடைய ஊழியர்களாகிய ஒவ்வொருவருக்கும் அவர் தமது மீட்பை கொடுக்கக்கூடியவராய் இருக்கின்றார் என்று சொல்லி நமக்கு கூறப்படுகின்றது. நாம் அவருடைய ஊழியர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நேர்மையானவற்றை செய்கின்ற போதுதான், தீயவற்றை நாம் கடைபிடிக்காமல் அவருக்கு உண்மையாய் நாம் வாழுகின்ற போதுதான் அவருடைய ஊழியர்களாக நம்மால் இருக்க முடியும். அவருடைய ஊழியர்களாக நாம் இருக்கின்ற போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களையும் நிலை வாழ்வையும் கொடுப்பார் என்பது உறுதி என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். எனவே இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாமும் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ நாங்கள் அனைவரும் நேர்மையான உள்ளத்தோடு வாழவும் தீயவற்றை விட்டு விலகவும் நீர் இன்றைய நாளில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். இதனால் நாங்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாகவும் நேர்மையானவற்றை மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் இருக்க நீர் எங்களை பக்குவப்படுத்தும். இதையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமீன்.